தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
Welcome to Rathna Fan House Sparkling New Year Sale.
December 31 முதல் ஜனவரி 4 வரை 5 நாட்களுக்கு மட்டுமே.
Sparkling New Year Sale.
Rathna Fan House, Raja Bahadur Street, T Nagar.
நாடு முழுதும் அலுவலக இடங்கள் கட்டுவது, விற்பது, குத்தகைக்கு கொடுப்பது அதிகரித்துள்ளது. குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களில் புதிய நிறுவனங்கள் வருவதால் கட்டுமான நிறுவனங்கள் அலுவலக வளாகங்கள் கட்டுவதில் அதிக ஆர்வம் காட்டுகின்றன. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் குடியிருப்பு திட்டங்களை பிரதான பணிகளாக மேற்கொண்டு வந்த கட்டுமான நிறுவனங்களும் அலுவலக வளாகம் கட்டுவதில் ஆர்வமாக உள்ளன. ஐ.டி. பூங்கா மட்டும் கட்டி வந்த நிறுவனங்களும் இப்போது அலுவலக வளாகங்கள் கட்டுகின்றன. வணிக Realestate வளர்ச்சியில் இது குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இது தொடர்பான கோலியர்ஸ் அறிக்கையின் விபரம்: சென்னை, பெங்களூரு, டில்லி, ஹைதராபாத், கொல்கட்டா, மும்பை, புனேவில் அலுவலக இடங்கள் குத்தகைக்கு விடப்பட்டது குறித்து ஆய்வு செய்தோம். சென்னையில் 2024ல் 68 லட்சம் சதுரடி அலுவலக இடங்கள் குத்தகைக்கு கொடுக்கப்பட்டன. 2025ல் 96 லட்சம் சதுரடியாக உயர்ந்துள்ளது. இது 41% அதிகம். அடுத்தபடியாக கொல்கட்டாவில் இந்த உயர்வு விகிதம் 38 சதவீதமாக உள்ளது. அடுத்த இடத்தில் புனே உள்ளது. நாடு முழுதும் பெருநகரங்களில் ஒட்டுமொத்த சராசரி உயர்வு 6 சதவீதமாக உள்ள நிலையில் சென்னையில் 41 சதவீதமாக உள்ளது. சென்னையில் அலுவலக இடம் சார்ந்த கட்டுமான திட்டங்கள் அதிகரிப்பு, அதை பயன்படுத்துவோரின் அதிகரிப்பும் இதற்கு காரணம். பிராட்பேண்ட் யூசர்ஸ் 100 கோடியை கடந்தது. 3G, 4G, 5G mobile data, WiFi மற்றும் ஃபைபர் ஆகிய அதிவேக இணைய சேவைகள் இன்று அத்தியாவசியமாகி உள்ளன. சென்ற ஆண்டு அக்டோபரில் 99.98 கோடியாக இருந்த பிராட்பேண்ட் சந்தாதாரர்களின் எண்ணிக்கை நவம்பரில் 100.37 கோடியாக அதிகரித்துள்ளது என ட்ராய் தெரிவித்துள்ளது. இந்தியாவில் மொபைல் டேட்டா பயனர்களின் மாதாந்திர சராசரி இணைய பயன்பாடு 24 ஜிபியாக அதிகரித்துள்ளதாகவும் சர்வதேச அளவில் இதுவே மிக அதிகம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்ற நவம்பர் மாத நிலவரப்படி தமிழகத்தில் பிராட்பேண்ட் சந்தாதாரர்களின் எண்ணிக்கை 7.81 கோடி.
பயணியர் வாகன விற்பனை உச்சம். 2025ல் பயணியர் வாகன விற்பனை 6% அதிகரித்து 45.50 லட்சமாக இருந்ததாக வாகனத்துறை புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. GST 2.0 அறிவிக்கப்பட்டு வரி விகிதங்கள் குறைக்கப்பட்டதால் அதிகரித்த வாகன விற்பனை ஆண்டு இறுதி வரை நீடித்தது. மாருதி சுசுகி, மஹிந்திரா, டாடா மோட்டார்ஸ் விற்பனை வரலாறு காணாத உயர்வு கண்டது. எஸ்யூவி விற்பனை மொத்த பயணியர் வாகன விற்பனையில் 56% இடம் பிடித்தது. முந்தைய ஆண்டில் இது 54 சதவீதமாக இருந்தது. 2025ல் 18.44 லட்சம் பயணியர் வாகன விற்பனையுடன் மாருதி சுசுகி இந்தியா நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளது.